அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு மன உளைச்சலை எல்லா நேரங்களிலுமே வெளிக்காட்டாமல் அமைதியாக கடந்து செல்லக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மூன்றாம் இடம் பலமாக இருப்பதால் எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. அச்சகம் தயாரிப்பு துறையில் இருப்பவர்கள் மல்லிகை காய்கறி உதிரிப்பாக விற்பனையில் உங்களுக்கு சுணக்கம் நீங்கி வேகம் எடுக்கும். உத்தியோகர்கள் பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையில் புதிய அடுக்குமாடி திட்டங்களில் முதலீடு செய்யலாம். ஷேர் மார்க்கெட்டில், வங்கி, கல்லூரி நிறுவன அரசுகளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் தோல் பாதிப்பு, மனக்குழப்பம் ஏற்பட்டு விலகும். கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இனிப்பு பிரசாதம் தருவதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி ராகு, கலஸ்தர ஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது என கிரகங்கள் இருப்பதாலும் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு எதிலுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுத்துவது நல்லது. சுலபமாக முடிந்துவிடும் என்று நினைக்கும் காரியங்கள் கூட சற்று தாமதமாகலாம். மனதில் இருந்த கவலை நீங்கி நிம்மதி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கலாம். வெளியூர் பயணங்கள் அதன் மூலம் உங்களுக்கு அலைச்சல் உண்டாகலாம். தொழில் வியாபார தொடர்பான காரியங்கள் அலைச்சலுக்கு பின் நடந்து முடியும். தேவையான பண உதவிகள் சற்று தாமதமாக உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் தொடர்பாக எதிர்பார்க்கும் உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தரும். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். தீ ஆயுதங்களை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உதவிகள் செய்யும் போது ஆலோசித்து செய்வது நல்லது. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பெண்கள் எதிலுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவதும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் எளிதில் முடிய வேண்டிய காரியங்கள் கூட தாமதமாகலாம். கலைத்துறையில் யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அனுசரித்து செல்வது உங்களுக்கு மனக்கவலையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அரசியல் துறையில் வீண் அலைச்சல்களுக்கு அல்லது அதனால் உங்களுக்கு சரியான நேரத்திற்கு உண்ணவும் உண்ண முடியாமல் போகலாம். எதிலுமே நீங்கள் கவனமாக செயல்படுத்துவது நல்லது. உடல் சோர்வு உண்டாகலாம். வீண் அலைச்சல் தவிர்ப்பதும் எடுத்துக்கொண்ட காரியங்களில் நீங்கள் கவனமாக இருப்பதும் நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் தேவை. ஒரு முறைக்கு இருமுறை பாடங்களை படிப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எளிதிலுமே நீங்கள் ஈடுபடாமல் ஒதுங்கி சென்றால் மற்றவர்கள் விடாமல் உங்கள் வம்புக்கு இழுப்பாங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் கூடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பிடிவாதமாக நீங்கள் இருக்க வேண்டாம். உங்களுடைய காரியங்களை நீங்கள் கண்ணும் கருத்துமாக செயல்படுவதும் நல்லது. நீங்கள் விரும்பிய பொருட்களை எல்லாமே வாங்கி குவிப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை, எதிர்பாராத பணவரவு ஆகியவை ஏற்படலாம். உத்தியோகம் மற்றும் தொழில் அபிவிருத்தி ஏற்படலாம். புத்திர பாக்கியம் ஏற்படும். அதிகாரிகளுடைய நட்பால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நல்ல ஒரு குரு வாக்கிய பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு ஏற்படும். சிலருக்கு தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்களுடைய தொடர்பால சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியுடன் வெற்றியை பெற்றுத்தரும். கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் பிரபலமானவர்களின் ஆறுதலும் அன்பும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்துல சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படும். வியாபாரிகளுக்கு கூடுதல் அதிகரித்து முதலீடுகளை லாபம் பெறக்கூடியதாக இருக்கு. நண்பர்களுடன் விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் உங்களோட பொழுதை கழிப்பீங்க. தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி திக்கை நோக்கி செல்லும். வீண் மனஸ்தாபங்களை தவிர்ப்பதால் வீட்டில் அமைதி நிலவும். பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பல வழியில பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். அரசு பணிபுரியும் பெண்களுக்கு அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. உங்களுக்கு அரசு பதவிகள் உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இதனால் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்களும் ஏற்படும். புதிய ஆர்டர்களை எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடியதாகும். வாக்கு வன்மையினால் உங்களுடைய வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வுகள் வரவேண்டிய பணம் வந்து சேரலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் எதிர்பார்த்த உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் கிடைக்கக்கூடியதாகும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இழுபறியாக இருந்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பல வகையில் தனவரவு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. திருமண வயதை எட்டிய பெண்களுக்கு திருமணம் ஏற்பாடுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் தொடங்க உங்களால் எடுக்கப்படும் முயற்சிகள் யாவுமே உங்களுக்கு வெற்றி திக்க பெற்றுத்தரும். அரசு வகையில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளுடைய அன்பு மற்றும் ஆதரவால் பணி உயர்வு நினைத்தபடி நடக்கும். உங்களுக்கு ஏற்பாடுகள் கிடைக்கக்கூடியதாகவும் திடீர் பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்படுது. புதிய வங்கிகளை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தில் கடன் உதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சில நேரங்களில் சுறுசுறுப்பான நிலையும் மனோபயமும் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு திடீர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். இளைஞர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படுகிறது. இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். குடும்பத்தில் எதிர்பாராத நல்ல ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். பண வரத்து திருப்தி தரும் விகிதத்தில் உங்களுக்கு இருக்குது. இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். கிராம தெய்வத்தை வணங்க வர உங்களுடைய மனதில் தைரியம் உண்டாகலாம். எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய உங்களுக்கு துணிச்சல் ஏற்படக்கூடிய வகையிலும் இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஏழாவது வீட்டில் பயிற்சிப்பதால் உங்களுடைய ஒவ்வொரு நாளையுமே உடற்பயிற்சி, யோகா மற்றும் உடற்பயிற்சி உடன் தொடங்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுடன் சேர்ந்து இதை செய்ய ஊக்குவிப்பதன் மூலம் உங்களையும் உங்களை பற்றி நன்றாக உணரத் தொடங்கும் நேரம் மற்றும் நாள் முழுவதுமே உங்களை நேர்மறையாக வைத்திருக்க முடியும். எனவே அதை உங்களுடைய வழக்கத்தில் சேர்த்து அதை தவறாமல் செய்ய முயற்சி செய்யுங்கள். இந்த காலத்தில் ராகு உங்களுக்கு மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் நிதி நிலையில முன்னேற்றம் காரணமாக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. மேலும் சிறப்பாக உங்களுக்கு மன அழுத்தத்தையும் கவலையும் நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. இதனை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மனதில் நேர்மறையாக உங்களை வாழ்க்கையை வழக்கத்தை விட முக்கியமானதாக இருக்கும். இதன் விளைவாக இந்த நேரத்தில் உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாடத்தையுமே நாளை வரை ஒத்திவைப்பது யாருக்கும் ஒருபொழுதும் பயனளிக்காது என்பது நீங்கள் இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.